போதிய வேலை கிடைக்கல.
எப்படி விவசாயம் பண்ணுறது?
ஆ
பதினாலும் 1 லட்சம் வந்துச்சு.
அப்போ அவனு 1 லட்சம் வந்துருச்சு சொன்னாப்புல.
இதெல்லாம் எப்படி பிள்ளைங்களுக்கு
எப்படி இவன் காட்டை ஓட்டி எப்படி பணம் சம்பாரிச்சு பிள்ளைக்கு பவுனு பவுன் போடுறது.
பணம் பவுன் போடுறது, மரவள்ளி போடுறது,
இப்போ இது நாளைக்கு காட்டை சுத்தம் பண்ணி உழவு ஓட்டி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் போயிருமே.
உரம் போயின்னு போயிடும்.
ஆ
சாவு இப்போ விட்டா கூட நெல்லுக்கு இல்லை, அதெல்லாம் விட்டுட்டா எப்படி சாப்பிடுவாங்கன்னு பார்க்கலாம்.
நெல்லுக்கு அதுக்காகத்தான் பழைய ஆளுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
எப்படி பணம் இருந்தாலும் பணம் சாப்பிட முடியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், பணம் சாப்பிட முடியாதில்லைங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிடலைங்க. என்னங்க கிழங்கு ஓடாதுங்களா? முட்டி முட்டியாக இருக்குது. முள்ளுவேலி ஓடு.
இதே சைஸுங்க,
இப்போ முட்டி முட்டியாக தான் இருக்குமா?
இதே சைஸ் தான்.
நான் வணக்கமுங்க. மரவள்ளி கிழங்குங்க நம்ம வட்டார வழியில் குச்சி கிழங்குன்னு சொல்லி சொல்லுவோமுங்க. இன்னைக்கு சாகுபடி பண்ணியிருந்தாங்க, அறுவடை நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு டன்னுங்க எல்லா செலவும் ஒரு டன்னு காட்டுக்குள்ளே எவ்வளோக்கு வாங்கினாங்க அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. இது பிடுங்குனது பார்த்தீங்கன்னா 30/10/2025ங்க. அதாவது அக்டோபர் மாதம் அறுவடை செஞ்ச தான் நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே தான் நம்ம வந்து எவ்வளோ கிழங்கு எவ்வளோ விற்றுருக்குறாங்க, அதாவது அந்த ரேட்டு பிரகாரம், அதாவது அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி 2025 அந்த ரேட்டு பிரகாரம், அந்த நாள் ரேட்டு பிரகாரம் நம்ம என்ன ரேட்டுக்கு போயிருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன கிழங்குங்க? தாய்லாந்துங்களா?
நல்லது.
ஆ, வெள்ளை தாய்லாந்து.
தாய்லாந்து. தாய்லாந்து.
கிழங்கு ரொம்ப சிறுசாக போச்சுங்களா, பொடி பொடியா முட்டி முட்டியாக போச்சு. முள்ளுவேலி கிழங்கா தான் நல்லா ஓடி இருக்குங்க.
அது இதை
ஆ,
இது வெயிட் நல்லா வரும்.
விரும்புகிறாங்க.
இதைத்தான் விரும்புகிறாங்க.
இதுதான் வெயிட் நல்லா வரும்.
வெயிட் வருங்கிறீங்களா?
ஆமாம், நல்லா பாயிண்ட் வரும். 21 பாயிண்ட் வரும்.
பாயிண்ட் வரும். இது என்ன பாயிண்ட் வந்ததுங்களா? 28 வரைக்கும், 28 வந்துருக்குதுங்க. இந்த சைஸில் இப்போ இந்த சைஸ் போது ஏக்கரா ஆவரேஜ் என்ன டன் வருங்க?
நல்லா அந்த சைஸாக இருந்தால் 21 வரும்.
ஆ, 20 டன் ஒரு ஏக்கரா. ஒரே சைஸாக இருந்தாங்க.
ஒரே சைஸ் எல்லாம் இருக்காதுப்பா, என்ன பண்ண இருக்கும்.
இருக்காது இருக்காது, முன்ன பண்ண தான் இருக்குது. இது நீங்கள் 12 மாதத்துக்கு மேலே இருக்குங்களே கிழங்கு?
வேண்டாமா சாச்சா?
12 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தெரியலப்பா, நம்ம காட்டுக்காரர்.
காட்டுக்காரர் இருக்கிறாங்க, போய் கேட்குறேன்.
ம் ம் நீங்கள் காட்டுக்காரர் பாருங்க.
ஓகே, இன்னொரு மட்டும் தான் எடுத்தால் போதும். பெண்ணை வாங்க. நேற்று பாட்டிலோடு போட்டிங்களா? ஆ ஆ, போட்டோ பார்த்து போயிட்டுங்க. வார வாரம் ஒருத்தராக வாரம் இருங்க. ஆ, சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடல.
சாப்பிடலைங்க. என்னங்க? சரிங்க. ஆ சரிங்க. கிழங்கு ஓடாதுங்களா? முட்டி முட்டியாக இருக்குது. முள்ளுவேலி ஓடு.
இதே ரேட்டு, இதே சைஸுங்க,
இப்போ முட்டி முட்டியாக தான் இருக்குமா?
இதே சைஸ் தான்.
நான் முள்ளுவேலி தான் 2 மட்டும் போட்டிருந்தேன்.
அது மானுங்க, அதெல்லாம் போடாதுங்க, இதே போடுங்க.
ஆ அப்படிங்கிறீங்களா? இது சிப்ஸுக்கு போகுமா போகாதா?
இதெல்லாம் சிப்பிச்சு போடாதுங்க.
சிப்ஸு போகாது, ஒன்லி மாவுக்கு தான்.
ம் மாவுக்கு தான்.
எல்லாம் இதுக்கே வந்துட்டாங்க.
ஆ இதுக்கே தான்.
ஏக்கர் எவ்வளோ வருதுங்கிறீங்க?
22 வருதுங்க.
22 வரைக்கும் வருதுங்களா?
ஆமாம்.
சரிங்க. 12 மாதம் இருக்கணும் இல்லையா? 10 to 12 மாதம் இருக்கணுங்க.
ஆ 2 ஏக்கர் போட்டாலும் என்னங்க?
என்னங்க?
2 ஏக்கர் போட்டாலும் என்ன?
அதான் அதான் பரவாயில்ல. தண்ணி கொஞ்சம் தண்ணிக்கு தாங்க இல்லையா? 8 நாளைக்கு ஒரு தண்ணி விட்டால் போதும்.
ஆ ஆ
காலையில் எத்தனை மணிக்கு வெட்டுறக்க ஆரம்பிச்சிங்க?
இப்போ தான்
இப்போதான். நேற்று கொஞ்சம் வெட்டிருப்பீங்களா இருக்குது பாட்டிலோடு.
ஆமாண்ணா. ஆ ஆ கொஞ்சம் வெட்டினாங்க.
ஆ இந்த கிழங்கு வராத இடத்துல குச்சி ஊனி இருக்கிறீங்க. காட்டுக்கார பறிச்சு எடுத்துக்கிறது. ஆனால் எது எப்படி தென்னை மரத்துக்கு அருமையான ஒரு வெள்ளாமை இது. நல்லா வந்துருமில்லங்க தென்னை மரம் குச்சி காட்டுகள் நடும்போது. ஆமாங்க, நிழலுக்கு நிழலுமாச்சு. அதுங்க. ஆ ரைட்.
தூக்கி நல்லா போ.
எத்தனை கிலோ வருங்கண்ணா அது?
இது வரும் ஒரு 10 கிலோ வரும். 10 கிலோ வரணும்.
10 கிலோ வரும். ஆனால் வந்து இந்த பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் நீளம்.
ஆ இவ்வளோ தான்.
அது மாதிரி இத்தனை நீளமெல்லாம் போகாது, முள்ளுவேலி மாதிரிலாம் போகாது. ஆ இதுதான் பரவாயில்ல.
குச்சி தான் பரவாயில்ல.
ரைட். நானும் ஊனலான் இருக்கேன். இப்போ இவி குச்சி எடுத்துகிட்டு போயிடுறேன்.
எடுத்துப்பாங்க, எத்தனை இழுத்து ஓடிட்டு கொடுங்க, பத்திரத்துக்கு கூப்பிடுங்க, நாங்களும் எடுத்துறோம்.
இதே ஊனி ஈல்டே எடுக்கும் இது. சரி ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷம். பார் கட்டி ஊன்றதா பாத்தி கட்டி ஊன்றது பெஸ்ட்டுங்களா?
ஆச்சு தாங்க பரவாயில்ல.
பாத்தி தான் பரவாயில்ல.
அது மட்டும் ஓடலாம்ண்ணா.
கரெக்ட். ஏன்னா பிடுங்குற உங்களுக்கு அனுபவம் தெரியும்.
பாத்தி மட்டும் பரவாயில்ல.
பாத்தி தான் பரவாயில்ல. கரெக்டு.
நேற்றுக்கும் ஒருத்தர் எங்கே இது எடுத்து போனாரு விதை குச்சி.
விதை குச்சி எடுத்துகிட்டு போனாருங்களா?
ஆ, எடுத்து போனாரு.
நானும் இவங்கள எடுத்துட்றேன்.
அதெல்லாம் முள் வாடியா அதெல்லாம் மாறி சித்தம் ஈர்த்து பரவாயில்லன்ட்டு இப்போ வைக்கிறாங்க ஏரியாவில்.
சரிங்க, ஃபுல்லாக வைக்கிறாங்க. 7200 வரைக்கும் போச்சலங்க. டக்குன்னு இறங்கிருச்சு இந்த ஒரு மாதத்தில்.
ஆமாம், இன்னும் இறங்கிட்டு போகன்றாங்க.
ஒன்று இறங்குங்கிறாங்களா?
ஆமாம், ஏன்னா கிழங்கு இப்போ 10% ஒரு 100% கூட எடுக்கலாம்.
சரிங்க.
சரி, ரேட்டு இல்லைம்போது அப்புறம் இன்னும் அதிகமாக போச்சு, என்ன பண்ணுறது?
ஆமாம் ஆமாம், இவங்க 7200 போச்சு. நான் கூட பரவாயில்லன்னு நினச்சேன், டக்குன்னு இறங்கிட்டுது.
ஆமாம், இந்த வருஷம் இலை வைக்கணும்னா இந்த வருஷம் சப்புன்னு போச்சு.
சப்புன்னு போயிடுச்சு. என்ன ஒரு 7000 ரூபா 8000 ரூபாய்க்கும் போது கொஞ்சம் ஒரு மாதிரியாக கை கடிக்காது காட்டுக்காரருக்கு.
கை கடிக்காது. 10 ரூபாய்க்கும் போகணும்,
10 ரூபாய்க்கு போனால் தான் ஓரளவுக்கு அடுத்த தடவை எல்லாம் பண்ணலாம் பிரியுமா.
பண்ணலாம்.
நீ கூலி நாள் விலை ஏறி போச்சு.
வீடு
அவியிலும் கொத்தம் சொல்கிற இது இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, கொடுத்தாகணும்,
ஏன்னா அவங்களுக்கு அந்த கூலி கொடுத்தாகணும். ஆனால் விவசாயிக்கு போதுமான கட்டுப்படி ஆகிறதில்ல.
கட்டுப்படி ஆகாது.
அதுக்கு பயந்துக்கிட்டு தான் நிறைய பேர் காட்டு சும்மா விட்டாங்க.
சும்மா விட்டாங்க. என்ன பண்ண, ஒரு புரோட்டா 15 ரூபா 20 ரூபா.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை இல்லை, நான் மற்றவங்களை குறை சொல்லலை, இவங்களுக்கு வந்து போதிய வேலை கிடைக்கல.
தாத்தா விவசாயம் பண்ணுறது
ஆ ஒன்றும் இல்லை.
ஏற்றி போச்சு. பதினாலும் 1 லட்சம் வந்துச்சு.
பவுன் 1 லட்சம் வந்துருச்சு சொன்னாப்புல.
இதெல்லாம் எப்படி பிள்ளைங்களுக்கு
எப்படி இவன் காட்டை ஓட்டி எப்படி பணம் சம்பாரிச்சு பிள்ளைக்கு பவுனு பவுன் போடுறது, உர வைக்கிற விலைக்கு.
பணம் பவுன் போடுறது, மாப்பிள்ளைக்கு போடுறது. ஆ
இதை என்ன சொல்கிறாங்கன்னா, குச்சி ஊனி தண்ணி ஏற்றுறதுக்கு நாம் வேலைக்கு போயிடலாங்கிறாங்க, கூலி வேலைக்கு.
ம் போயிடலாம் போயிடலாம். இப்போ 12 மாதத்து பயிரை அதுக்கு எத்தனை கொத்து எத்தனை சுத்து.
ஆமாம், 12 மாதம் பயிர், எத்தனை கொத்து, எத்தனை செலவு.
ம்
நீ இப்போ இது நாளைக்கு காட்டை சுத்தம் பண்ணி உழவு ஓட்டி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் போயிருமே.
ஓரம் போயின்னு போயிடும்.
ஆ
விட்டா கூட நெல்லுக்கு இல்லை, அதெல்லாம் விட்டுட்டா எப்படி சாப்பிடுவாங்கன்னு பார்க்கலாம்.
நெல்லுக்கு அதுக்காகத்தான் பழைய ஆளுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆ எப்படி பணம் இருந்தாலும் பணம் சாப்பிட முடியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், பணம் சாப்பிட முடியாதில்லைங்க.
அதுக்கு மருந்து வேலை கம்மி பண்ணுறாங்களா?
என்ன பண்ணுறது போங்க, எதுவும் இல்லை.
சாப்பாடு வேலையை மட்டும் குறைக்கிறாங்க.
ஆ ஆ
ஹோட்டலில் போனால் ஒரு சாப்பாடு 70 ரூபா 80 ரூபா 100 ரூபா.
100 ரூபாய்ங்க. 70க்கு 80 கிலோ எங்கே இருக்குது? 100 ரூபா குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறது.
ஆ ஆ பார்த்துக்க. அந்த விவசாயிக்காரில்.
70 80னா கிராமப்புறத்தில் இருக்குமுங்க.
ஆ ஆ ஆ.
கொஞ்சம் நகரத்தை நோக்கி போயிட்டோம்னா 100 ரூபாய்க்கு கம்மியெல்லாம். அவியில குத்தம் சொல்ல முடியாது. அங்கே வடவாசி ஆள் கூலி. மரவள்ளிக்கிழங்கு நம்ம வட்டார வழியில் குச்சி கிழங்குன்னு சொல்லுவோங்க. ஒரு டன்னுங்க 5500 ரூபாய்ன்னு சொன்னாங்க. அதாவது அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி 2025 விலை நிலவரம். எல்லா செலவும் போக நமக்கு கைக்கு வரதுங்க 5500 ரூபா ஒரு டன்னுங்கன்னு சொன்னாங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கமுங்க.